OPS பையன்ற ஒரு நேமை தவிர OPS பையனுக்கு இந்த தொகுதிக்கு சம்பந்தம் இல்லை. பிளேயிங் வீஸ்ட் வருவார், சும்மா அரசு விழா கலந்துக்கிடுவார். பூராத்தையும் ஒரு அடக்குமுறையில் மன்னர் ஆட்சி மாதிரி நடந்துக்கிட்டு இருக்கு தேனி மாவட்டம். தேனி மாவட்டத்து மக்கள் பார்த்துக்கிட்டே இருக்காங்க. அண்ணன் டிடிவி கூட அண்ணன் OPS நான் ஒரே வண்டியில் 10 வருஷமா சுற்றி இருக்கோம். இன்னைக்கு OPS நிலைமை இவ்வளவு தூரம் உயர்ந்தது காரணம் அண்ணன் டிடிவி தினகரன். அவரவே இன்னைக்கு அந்த OPS குடும்பம் எதுக்குதுன்னு சொன்னா தேனி மாவட்டத்து மக்கள் சரியான பாடத்தை இந்த தேர்தலில் கொடுப்பாங்கன்றத என்னுடைய
வாரிசு அரசியல் கிடையாது. நானும் வந்துட்டு பல ஆண்டுகளா வந்துட்டு அதிமுக வந்து உழைச்சிக்கிட்டே இருக்கேன் மாதிரி அவர் OPS மகன் சொல்றாரு. அதை நீங்க
சூப்பர் நல்ல கொஸ்டின் கேட்டீங்க. இப்ப நான் நின்றா ஆண்டி வீட்டில் தான் நிற்கணும் என்ன எம்எல்ஏவுக்கு. ஆனால் என்னை எம்பிக்கு நிற்க சொன்னதுனால நான் எம்பிக்கு நிற்கிறேன். என் பையன் பிஎஸ்சி அக்ரி முடிச்சுட்டு வீட்டில் இருக்கான். ஆப்டா வந்து ஆண்டி வீட்டில் என் பையனை தான் போட்டிருக்கணும். எங்கள் பொதுச் செயலாளர், எங்கள் துணை பொதுச் செயலாளர் சொன்னாங்க மாட்டோம்னு சொல்ல மாட்டாங்க. என் பையன் நல்ல கேண்டிடேட்டு, சர்வீஸ் பண்ணுவேன், அவனைத்தான் நான் ஆண்டி வீட்டில் நிப்பாட்டிருக்கணும். ஆனால் நான் நிப்பாட்டல. அங்கே ஒரு தொண்டை ஜெயக்குமார் வேலை நிப்பாட்டிருக்கேன் நான். எங்க அம்மா மக்கள் முன்னேற்றங்களை எங்க நிற்கிது பாரு. வாரிசுக்கு இடம் கொடுக்கல, யாருக்கு சொந்த பந்தத்துக்கு இடம் கொடுக்கல, ஒரு தொண்டனுக்கு இடம் கொடுத்துருக்காங்க. பெரியவள சட்டமன்றத்தில் முன்னாள் எம்எல்ஏ டாக்டர் கதிர்காமுக்கே சீட்டு கொடுத்துருக்கோம். அங்கேயும் நாங்கள் பணக்காரருக்கு கொடுக்கல, ஒரு தொண்டனை தான் கொடுத்துருக்கோம். தமிழ்நாடு முழுக்க அம்மா வழியில் வந்த புரட்சி தலைவர் எம்ஜிஆர் வழி வந்த தொண்டைகளா பார்த்துட்டா இந்த சீட்டு கொடுக்கப்பட்டிருக்கு. இன்னொரு பெரிய சந்தோஷமான செய்தி என்னன்னு சொன்னா, அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்துக்கு சின்ன வரல, கட்சி பதிவு செய்யல, என்ன சின்னம் கிடைக்குமோ சுயேட்சை சின்னம் கிடைக்குமான்னு தெரியாது. இருந்தாலும் 40 நாடாளுமன்ற தேர்தலையும் 10-15 பேர் நான் போட்டி போட்டுக்கிட்டு நான் வந்து நிற்கிறேன், நான் ஜெயிப்பேன்னு சொல்லி வந்த செய்தியை பார்க்கும்போது அடிமட்டத்து மக்கள் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் மீது மிகுந்த மதிப்பு வைத்ததன் காரணமாகத்தான் இந்த அலைமோதல். இந்த வகையில நிச்சயமா நாங்க மிகப்பெரிய வெற்றியை இந்த நாடாளுமன்ற தேர்தலில் சட்டமன்ற தேர்தலில் ஜெயிப்போம். இன்னைக்கு நடக்கிற தேர்தல் பிஜேபி அரசை மக்கள் விரும்பல, அதுக்கு ஒரு மாற்று வேணும். தமிழ்நாட்டில் ஆண்டு கொண்டிருக்கிற AIADMK அரசை மக்கள் விரும்பல, அதுக்கு ஒரு மாற்று வேணும். புரட்சி தலைவி அம்மா கலைஞர் மறைவிற்கு பிறகு தமிழ்நாட்டில் ஒரு புதிய தலைமையை எதிர்பார்க்கிறாங்க. திரு ஸ்டாலின் என்னதான் கூட்டணி போட்டா கூட அந்த தலைமையை மக்கள் ரசிக்கலை. புதிய தலைமை அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் சார்பாக தியாக தலைவி பொதுச் செயலாளர் சின்னம்மா தலைமையிலும் துணை பொதுச் செயலாளர் மக்கள் செல்வர் அருமை அண்ணன் டிடிவி தினகரன் அவர்கள் தலைமையிலும் நிச்சயமாக இந்த நாடாளுமன்ற தேர்தலிலும் சட்டமன்ற இடைத்தேர்தலிலும் நாங்கள் மிகப்பெரிய வெற்றியை பெறுவோம். புதிய ஆட்சி மாற்றம் வரும் தமிழ்நாட்டில்.
ஸ்டாலின் அதே தான் சொல்லியிருக்காரு, நாங்கள் வந்துட்டு வந்துருவோம், நாங்கள் தான் ஆட்சி அமைப்போம், நாங்கள் வந்து கை கட்டுற போதே மத்தியில் அரசாக இருக்கும், அதே மாதிரி நாங்கள் வந்து மாநிலத்தை நாங்கள் ஆட்சி அமைப்போம்ன்றாரு. அதை நீங்கள் எப்படி பார்க்க?
இல்லை இல்லை, நீங்கள் சொல்கிற நீங்கள் கேட்குற கேள்வி சரியான கேள்வி.
நீங்களும் அதே தான் நீங்கள் சொல்கிறீங்க.
நான் கேட்குறேன், தமிழ்நாட்டில் இன்னைக்கு ரெட்டலை உதயசூரியன் பெரிய சிம்பல், உலகத்துக்கே தெரிஞ்ச சின்னம். அந்த ரெண்டு சின்னம் நிற்கிற இடத்துல ஒரு குக்கர் எடுத்துட்டு போய் அந்த டிடிவி தினகரன் மிகப்பெரிய வெற்றியை பெற்றது உண்மைதானே? நாங்கள் அதிமுக ஜெயிக்க ரெட்டலை ஜெயிக்காம உதயசூரியன் ஜெயிச்சிருந்தா பரவாயில்ல, அங்கே டெபாசிட் போயிடுச்சு திமுக. உங்க தலைமையும் மக்கள் வெறுக்கிறாங்கன்றது அது ஒரு எடுத்துக்காட்டு. அது மாதிரி தான் தமிழ்நாட்டிலே புதிய தலைமை அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் வரும்ன்றதுதான் எங்களுடைய எதிர்பார்ப்பு. இந்த ரெண்டு பிஜேபிக்கு அதிமுகவுக்கு எதிர்ப்போட்டு, நடுநிலையாளர் ஓட்டு, இளைஞர் பட்டாளத்தினர் ஓட்டு, தாய்மார்களுடைய ஓட்டு, அதிமுக 90% இருக்கிற எங்க பக்கம் இருக்கிற அந்த ஓட்டு, சிறுபான்மையினர் ஓட்டு நிச்சயமா அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தை வரும். நாங்கள் தான் வெற்றியை பெறுவோம். யதார்த்தமான உண்மை. நான் அரசியலுக்காக பேசல. இந்த ரிசல்ட் 23ஆம் தேதி நீங்க பார்ப்பீங்க.
தேனி தொகுதியை பொறுத்தவரை இப்போ ஸ்டார் தொகுதியாக இருக்குது. அதாவது துணை முதலமைச்சரோட பையன் நிற்கிறார், நீங்கள் நிற்கிறீங்க, EVKS Elangovan நிற்கிறாரு. இதில் உங்களுடைய வெற்றி வாய்ப்பு எந்த அளவுக்கு இருக்கும்? என்ன?
எனக்கு தெரிஞ்சுங்க, வெளியிலிருந்து ஒரு வேட்பாளர் நாடாளுமன்ற தேர்தலில் சட்டமன்ற தேர்தலில் நின்று ஜெயிச்ச பிறகு யாரு தங்குனதா எனக்கு தெரியல. ஆனா அண்ணன் டிடிவி தினகரன் தேனி பெரியகுளம் பார்லிமெண்ட்ல ஜெயிச்சு ராஜ்யசபா எம்பி ஆகி 10 வருஷம் ஊர்லயே தங்கி வீடு வீடா போய் சர்வீஸ் பண்ண ஒரே எம்பி அண்ணன் டிடிவி தினகரன் மட்டும்தான். தேனி மாவட்டத்தில் குறிப்பா வந்து மதுரை மாவட்டம் தேனி மாவட்டத்தில் அவருடைய சர்வீஸ் மக்களுக்கு நல்லா தெரியும். ரைட்டா? அவரு ஆண்ட அந்த தேனி பார்லிமெண்ட்ல நான் அங்கேயே குடியிருந்து சர்வீஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஜெயிச்சாலும் தோத்தாலும் அங்கேயே தான் தங்கியிருக்கேன்.